அமர்ந்திருக்க ஜெகமாளும் சபையிலே அகத்தியன் அகத்தை ஆழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான நிகழ்வுகள் நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி உயர்ந்தேறி உத்தம நிலையேறி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே குகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, செல்வக்குமரனுக்கு நடைபெற்ற உன்னதமான உயர் பிரபஞ்ச மகா பூஜையானது, உத்தம சஷ்டி திருநாள் பூஜையானது உயர்வாக உன்னதமாக உத்தமமாக நடைபெற்று அற்புதமாக கணங்களெல்லாம் இரவு முழுவதும் திதி தொடங்கும் முன்பாக இருந்து உயர் நூலில் வர, உன்னத நூலில் வர, சிவநூலில் வர, சித்த மகா நூலிலே வர, உயர் பிரபஞ்ச பொக்கிஷத்திலே வர, உன்னத பொக்கிஷத்திலே வர, கிடைக்கா புதையலிலே வர, கிட்டா பொக்கிஷத்திலே வர, எத்தனித்து எக்காலமிட்டு எக்காலமிட்டு கும்மாளமிட்டு கூத்தாடி அமர்ந்திருக்கின்ற நற்கோலங்கள் நற்சபையின் வளாகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் அற்புதமாக நடந்தேறி வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே குகனை, சண்முகனை, கந்தனை, கடம்பனை, கதிர்வேலனை, செல்வக்குமரனை, செந்தில் ஆண்டவனை சிறு செந்திலகத்திலே இருந்து அவன் அண்ணன் கணேசனை வணங்கி அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி உயர்வாக உன்னத சப்தம் கேட்டு அத்தகைய ராகம் கேட்டு அத்தகைய அருள் ஆனந்த பேரானந்த பெருமிதமான இறையானந்த நிலையிலே உள்ள அகத்தியத்தின் அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட பாடல் தனை கேட்டு மகிழ்ந்திருக்கின்ற அத்துணை கணங்களையும் வணங்கி அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உன்னத பிரபஞ்ச ஆனந்த பிரபஞ்ச மன்னனாக முடி சூடி அமர்ந்திருக்கின்ற திருமுருகனை திருமுருகனை வருக வருக என உத்தம நாத வெள்ளத்தின் ஊடாக உயர்வான தேவநாதத்தின் ஊடான அற்புதமான தேவ சித்த வாத்தியங்களின் மூலமாக வரவேற்க வரவேற்க அனைவரும் உயர்வான உன்னதமான அத்தகைய நிலையினை உயர் சூட்சமமாக ஈரேழு 14 லோகங்களிலும் இருந்து அற்புதமான அத்தகைய அருள்நாத சிவநாத சித்தநாத பெருநாத அத்தகைய சப்த நிலைகள் நற்சபையை வளாகத்தை சூழ்ந்து வர உயர் பிரபஞ்ச உன்னத பிரபஞ்ச சபையிலே இருந்து எதிர்கொண்டு உயர்வாக கலந்து உன்னதமாக குகனை வரவேற்கும் நிகழ்வாக அமையட்டும் என்கின்ற அற்புதமான அகத்திய பெருமானின் அனுகிரணை அணு ஆசி அனுகிரக பேராசி அருளானந்த சிவ ஆனந்த பேராசியாக அனைவருக்கும் பகிர்ந்து அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, குகாய நமக.
குகனே வருக, சண்முகனே வருக, கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர்வேலனே வருக, செல்வக்குமரனே வருக, செந்தில் ஆண்டவனே வருக. திருச்சபை பெருஞ்சபை பெருமகா பிரபஞ்ச சபையிலே மன்னனாக மாமன்னனாக அண்ட நாயனாக அற்புதமாக அருளாட்சியை தொடங்கிவிட்ட அற்புதமான பேராற்றலை பெரும் கருணை வடிவமே வருக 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 என குகனை சண்முகனை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர் மலர்களால் உன்னத மலர்களால் சித்தர்களும் தேவர்களும் சூழ்ந்திருக்க சிவமகா சபையிலே சித்தமகா சபையிலே சீர்மிகும் ஆட்சி நடத்திட்ட அற்புதமான பெருமகனை செங்கோல் கொண்டவனை வருக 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 என வரவேற்கிறோம். குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி, கதிர்வேலனே போற்றி, செல்வக்குமரனே போற்றி, செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி. குகாய நமக.
பிரபஞ்ச பெரு ஒளிவெள்ளம் நாத ஒளிவெள்ளமாய் புறப்படும் அற்புதமான இக்கால வேளைதனில் எம் அவன் உம் அவன் பிரபஞ்ச சிவம் வளர்நிலை உயர்நிலை காணும் சபைதனில் ஏற்றம் கொண்டு நற்திதிதனை மாற்றியமைத்து வளர்நிலை நோக்கி செல்லும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய மாற்ற நிகழ்வாய் அக்கால மாற்றத்தினை உணர்த்திய நிலை கொண்ட சபைக்கு அவ்வுணர்த்திய நிலை கொண்ட சபைதனிலிருந்து உலகோர்க்கு நல் மாற்றம் தனை நிறைவேற்ற நிறைவேற்ற துடிக்கும் அக்கரங்கள் சிவமகா வாலைச்சித்தனின் கரங்களில் உள்ள செங்கோல் ஏந்தி வந்து அமர்ந்தோம் திருமுருகன் சித்தனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
உன் மைநிலையில் உன் மெய்நிலைக்குள் இருந்து எழும் அற்புத அரோகரா கோஷங்கள் ஈரேழு 14 லோகங்களிலும் இருந்து எத்திக்கிலிருந்து வந்த பொழுதும் அது நாம ஒளியாக மட்டும் இருக்கும். அந்நாம ஒளி எழும் இடம் உள்ளுக்குள் இருள் கலந்திருக்கும். ஆனால் இத்தலமோ பிரபஞ்ச மகா பெருமகனின் தலமோ, ஏற்றம் கொண்ட எம் ஐயனின் தலமோ, சித்தனின் சரீரத்திற்குள் கலந்த சீடர்களின் சரீரங்களுக்குள் இருந்து எழும் அற்புதமான அத்தகைய நாமம் எழும் பொழுது இருக்கும் ஒளியோடு, எழும் பொழுது இருக்கும் ஒளியோடு அது திருநாவின் வழியாக வெளிவருகின்ற பொழுது ஆற்றல் கொண்டு எம்பெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட ஆற்றல் கொண்ட தீப்பொறிகளாய் கிளம்புகின்றது சித்தனே என்று ஆசி வழங்குகின்றோம். யாம்
குகனே நமக, சண்முகா நமோ நமக.
அத்தகைய அகதொப்ப எழுந்து நிற்கும் பேராற்றல், அவ்வாற்றலோடு இணைந்து நிற்கும் சித்த ஆற்றல், சித்த ஆற்றலோடு இணைந்து நிற்கும் சீடர்களின் ஆற்றலின் மூலம் பெறுகின்ற அற்புதமான வாழ்த்து ஒளி கோஷங்கள் 14 லோகங்களுக்கும் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சென்று திரும்புகின்ற அற்புத நிலை கண்டு அகமகிழ்வோடு ஆறு முகன் வந்து அமர்ந்தோம் சித்தனே.
சரவணனே போற்றி போற்றி, சண்முகனே போற்றி போற்றி, கந்தனே போற்றி போற்றி, ஆறுமுகனே போற்றி போற்றி.
என் அப்பனை பாடியவனை பாடினான், என் அப்பனை பாடியவனை பாடினான், அப்பனுக்குள்ளிருந்து பாடினான், அப்பனாக பாடினான், அப்பனே பாடினான் என்று வாழ்த்துகின்றோம் திருநாம வழி பாடல் தனை சித்தனே.
குகனே நமக, குகனே நமக.
சித்தனவன் கரந்தூக்கி அளிக்கும் அனுமதி என்பது இக்கட்டிட வளாகங்களில் இருந்து அளிக்கும் அனுமதி சிறு அனுமதி போல் தோன்றும். ஆனால் கொடுத்த அனுமதி திரு கைலாய நாதனின் அனுமதியாய் பெற்று பாடிய நாம ஒளி பாடலது, நாம வழி பாடலது, பிரபஞ்சத்தை வாழ்த்தி பாடிய பாடலது. எம் சீடன், எம் ஐயனின் மைந்தன், எம் சகோதரனாக வாழ்ந்து வளர்ந்து மகானாக வாழ்ந்து மகோன்னத தத்துவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றிய அகத்தியத்தை வாழ்த்திய அப்பாடல் திரு கைலாய வளாகமதிலே சிவ தர்பாரில் நடந்தேற்றிய நாமவழி பாடலாகும் என்று உரைக்கின்றோம் யாம் திருமுருகன். அற்புத அவ்வாற்றல் தனை கேட்டு அகமகிழ்வோடு அறுபடை திரு ஆற்றலெல்லாம் யாம் அமர்ந்திருப்பது ஒரு ஆற்றலாய், ஆனால் வந்த தலங்களில் இருக்கும் அத்துணை கணங்களும் முண்டியடித்து கொண்டு வந்து அமர்ந்த சிவகூரை தலம் அது சிவ கைலாய தலமாக மாற்றம் பெற்ற அற்புத நிலை என்று யாம் திருமுருகன் உரைக்கின்றோம் சித்தனே.
உள்ளூர கணங்கள் வாழ்த்துகின்றன. கணங்களுக்குள்ளிருந்து சித்தர்கள் வாழ்த்துகின்றார்கள். சித்தர்களுக்குள்ளிருந்து சிவமகா வாலை சித்தன் வாழ்த்துகிறான். சிவமகா வாலை சித்தனுக்குள்ளிருந்து சீடர்கள் வாழ்த்துகின்றார்கள். இத்தொடரே யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புத தொடராக இது தொடர்ச்சியாக மென்மேலும் மேலோங்கி வளர யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. அருள் பிரளய பிரவாகம் எங்கு எடுத்து அது கிளம்புகின்றதோ, எங்கிருந்து கிளம்புகின்றதோ, எத்தலத்திலிருந்து எடுத்து கிளப்பப்படுகின்றதோ அத்தலத்தில் புறப்படும் ஆற்றல் செல்ல செல்ல அது பயணப்பட பயணப்பட மெருகேறிய ஆற்றலாக அது உயர்ந்து கொண்டிருக்கின்றது சித்தனே. அவ்வாற்றலுக்கு சொந்தக்காரன் சிவமகா வாலை சித்தன். அச்சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பிரபஞ்ச புண்ணியத்தின் வடிவத்தினை தாங்கி நிற்கும் சீடர்கள் யாவரும் அற்புதமான கலியுகத்தில் எவருக்கும் கிட்டா ஆசான் நிலையாக, எவருக்கும் கிட்டா அடிபணிவு சரணாகதி தத்துவத்தை உரைப்பவன் நிலையாக அது அமைகின்றது என்று உரைப்போம் திருமுருகன் யாம் சித்தனே. வடிவம் தன்மை இதனையெல்லாம் ஆராயாது உள் அமிழ்ந்திருக்கும் ஆற்றலை மட்டும் ஆராய்பவன் ஆராய்தலுக்குள்ளிருந்தெல்லாம் வெளிவந்த இறையாய் வலம் வருவான் இச்சபையின் மூலமாக என்றுரைப்போம் திருமுருகன் சித்தனே. அற்புத நிலைகாட்டும் சபைதனில் இருந்து ஏற்றமிகு சித்தனாய் இணைப்பெரு ஆசானாய் ஆசான் உள்ளிட்ட சீடர்களாய் எங்கும் கேளா ஒளி பிரளயம் இது, எங்கும் அறியா ஒளி பிரவாகம் இது, ஒளியும் ஒளியும் கலந்து ஒளிக்கும் அற்புத ஆதி கைலாய சிவ சூட்சம நூலிலிருந்து வருகின்ற பேராற்றல் கொண்ட ஆசிதனை தாங்கி நிற்பதற்குரிய, ஆசிதனை தாங்கி நிற்பதற்குரிய தகுதிதனை வளர்த்து கொள்க சீடர்களே என்று உரைப்போம் திருமுருகன் யாம். சூட்சம நூலிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு ஆசியும் அகத்தியத்தை தழுவி அகத்தியத்தோடு அது இணைந்து அகத்தியமாய் உள் நுழைகின்றது ஒவ்வொரு தலங்களுக்குள்ளும் இருக்கும் சீடர்களின் சரீரங்களுக்குள் என்று உரைப்போம். அச்சரீரங்கள் அதனை தாங்குகின்ற பொழுது சரீரங்களாக மட்டுமே அது நடமிட வேண்டும். சரீரங்களுக்குள் இருக்கும் மாற்று நிலைகள் கரை புரண்டு ஓட வேண்டும் சரீரங்களிலிருந்து. அங்க அவயங்கள் தவிர, அவயங்களுக்குள் இருக்கும் அத்தகைய மூலக்கூறுகள் தவிர, இரத்த நாள எலும்பு மஜ்ஜைகள் தவிர, ஒரு மானிடன் உடம்பிற்குள், ஒரு சீடன் உடம்பிற்குள், சரீரத்திற்குள் எத்தகைய மாற்று நிலையும் இல்லாதிருப்பவனே உண்மையான ஞானவான் என்று உரைப்போம் திருமுருகன் சித்தனே.
அவ்வாறு உள்ளுக்குள் இருக்கும் மாற்று நிலைகளை வேறறுக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை ஆயுதமாக பெற்ற பிரபஞ்ச மகா சபையின் ஆசானோடு இணை நிழலாய் வலம் வரும் சீடர்களுக்கும் அந்நிழல்தனை நிஜங்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற அற்புத நிஜ வடிவம் கொண்ட ஈரேழு 14 லோகங்களின் வடிவத்தையும் தன்னகம் தாங்கியிருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பேராசானுக்கு நல் ஆசி வழங்கி.
குகாய நமக, குகாய நமக, குகாய நமக.
அவன் இணை பெற்று அவன் அடிநிழலை வருடி அவன் அடிவருடி அவனோடு நல் சரணாகதி நிலையை வருடி சரணாகதி என்னும் நிலையை வருடியவனே சரணாகதியை கடைப்பிடிப்பவன் ஆவான் என்னும் தத்துவத்தினையும் பறைசாற்றி அவன் அடிநிழலை வருடி நிற்கும் அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் திருமுருகன் யாம் சஷ்டி திதி பெருவிழாவின் ஆசிகளை வழங்கி யாமே திருமுருகன் யாமே ஆறுமுகன் என்று மனம் உவந்து அமர்வோருக்கு அமரன் சபையின் தலைவனின் ஆசிகள் உரித்தாகும் என்றுரைத்து அமர்கின்றோம். யாம் திருமுருகன் நல்லாசிகள் வழங்கி சித்தனே.
சரவணனே போற்றி, சண்முகனே போற்றி, குகனே போற்றி, கந்தனே போற்றி, கதிர்வேலனே, செல்வக்குமரனே, செந்தில் ஆண்டவனே, திருச்சபை அமர்ந்து திருச்செந்திலகம் அமர்ந்து பிரபஞ்ச சபை அமர்ந்து பிரபஞ்ச மன்னனாக முடி சூடி உயராட்சியை உன்னத பேராட்சியை உத்தம இறையாட்சியை நடந்தேற்றி வருகின்ற சிறந்தேற்றி வருகின்ற சீர்மிகும் திருவடியை பணிந்து திருத்தாள் பணிந்து உயர்வான உன்னதமான உத்தமமான அத்தகைய திருமுருக ஆற்றலுக்குள் இருந்து அகத்தியம் என்னும் அற்புதமான ஆற்றலை அரும் பெரும் சபை அமர்ந்தவனை ஆற்றலாய் அமர்ந்தவனை அனைத்துமாய் அமர்ந்தவனை அண்ட சராசமாய் அமர்ந்தவனை அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமாளும் சபையிலே அகமாண்டு.